ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Cook Share Eat and Enjoy. இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் எங்களோட திருப்பதிக்கு ட்ராவல் பண்ண போகிறீங்க. நாங்கள் ரீசெண்டாக திருமலா திருப்பதி தேவஸ்தானம்க்கு தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு புக்கிங்க்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். தமிழ்நாடு tourism development corporation webpage open பண்ணால் டூர் பேக்கேஜஸ் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா திருப்பதி டூர்ஸ்க்கான ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணால் எந்தெந்த சிட்டிஸில் அவைலபிளாக இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வரும். நாங்கள் மதுரையிலேருந்து ட்ரை பண்ணோம். பட் அங்கே இப்போ அவைலபிளாக இல்லைன்னு சொன்னாங்க. ஆஃப்டர் கொரோனா ஒரு சில சிட்டிஸில் ஸ்டாப் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு சென்னையும் கன்வீனியண்ட்டாக இருந்தது. அதனால் நாங்கள் சென்னையில் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். சென்னையில் செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஃபஸ்ட்டு ஐட்டனரின்னு ஒன்று இருக்கும். அது டிஃபால்ட்டாகவே இருக்கும். அதுக்கடுத்து பஸ்ஸோட coach type, A C, non A C, Volvo A C எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வால்வோ ஏசி தான் செலக்ட் பண்ணோம். சைடில் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஸோ இது கீழே உங்களுக்கு அடல்ட்ஸ்க்கு டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸும் கிட்ஸ்க்கு டூ தௌசண்ட் ருபீஸும் வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வரும். த்ரீ ஹண்ட்ரட் எதுக்கான டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, மேலே தர்ஷன் கிட்ஸ்க்கு ஃப்ரீ. கிட்ஸோட ஏஜ் கேட்டகரி ஃபோர் இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு டூ தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் அதோட டிஃப்ரென்ஸ். இதுக்கடுத்து உங்களுக்கு எந்தெந்த டேட்டில் புக்கிங் அவைலபிள், எந்தெந்த டேட்டில் ஆல்ரெடி புக்டு அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரும். இதில் நம்பர் ஆஃப் பர்சன்ஸும் உங்களுக்கு ஹைலைட் ஆகியிருக்கும். ஸோ எத்தனை பேருக்கு எந்த டேட்டில் வேணும் அப்படின்றத நீங்கள் பார்த்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ எங்கள் ஆப்ஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா போர்டிங் பாயிண்ட்டோட டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வரும். சென்னையில் ட்ரிப்ளிகேன், கோயம்பேடு, பூந்தமல்லி இந்த மாதிரி நாலு இடத்துல போர்டிங் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குது. ஸ்டார்டிங் பாயிண்ட் ட்ரிப்ளிகேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு பூந்தமல்லி கன்வீனியண்ட்டாக இருந்தது. அதனால் நாங்கள் பூந்தமல்லி எடுத்துக்கிட்டோம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கொடுத்தீங்கன்னா லாகின் பண்ணி போனால் உள்ள பேமெண்ட்கான டீட்டெயில்ஸ் இருக்கும். அங்கே நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா புக்கிங் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இதில் நீங்கள் போர்டிங் பாயிண்ட் நம்ம எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாலு இடத்துல இருக்குது. நாங்கள் பூந்தமல்லி காலையில் ஃபைவ் தேர்ட்டி கரெக்டாக ரீச் ஆகிட்டோம். பஸ் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லேட் ஆகும்னு. ஃபைவ் ஃபிஃப்டி அந்த டைமுக்கு பஸ் வந்தது. ஸோ பஸ் வந் நிறைய பஸ்ஸஸ் வருது. எந்த பஸ் உங்கள் நம் பஸ் நம்பரும் பார்த்து கரெக்டாக ஏறிக்கோங்க. எல்லாமே டிடிடிசி பஸ் தான் வருது. ஸோ ஒரு மூணு நாலு பஸ் போனதுக்கப்புறம் தான் எங்களோட பஸ் வந்தது. பஸ் ஏறின உடனே கையில் ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டும் கொடுத்துட்டாங்க. பஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. A C, pushback seat, foot rest எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒன் ஹவர் டைம் போனதே தெரியல. மார்னிங் திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் வந்து திருத்தணியில். ஸோ திருத்தணிக்கு நாங்கள் ரீச் ஆன உடனே தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் கூட்டிகிட்டு போனாங்க. பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் அண்ட் டின்னர் எல்லாமே பேக்கேஜில் இன்க்ளூட் ஆகும். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் இறக்கி விட்டவுடனே கைட் சொல்லிட்டாரு, ஹாஃப் அன் ஹவர் தான் டைம், க்யூ சிஸ்டமில் தான் நிற்கணும். ஸோ சீக்கிரமாக போய் சாப்பிட்டுட்டு வந்துருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் கிளம்புறதுக்கு அப்படின்னு. அங்கே பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குது, வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காஃபி அண்ட் டீ எல்லாமே இருக்குது. டிஃபனும் ரொம்ப நல்லா இருந்தது. இதே தான் நைட் டின்னருக்கும் இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, எதுக்குன்றதை லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன். முடிச்சுட்டு பஸ் ஏறினோடனே டூரிஸ்ட் கைடு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
பத்து நிமிஷம் திருப்பதியில் போயிட்டு நம்ம என்ன செய்யணுன்றதை, என்ன செய்ய போகிறோன்றதை சொல்கிறேன். ஸோ அதை கொஞ்சம் கிளியராக வாட்ச் பண்ணிக்கோங்க. உலகளவில் பிரசித்தி பெற்று விளங்கும் திருப்பதி திருமலை தேவஸ்தான தரிசனத்தை காண வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் தமிழக சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இன்று சென்னையிலிருந்து திருவள்ளூர், திருத்தணி, நகரி, ரேணிகுண்டா வழியாக திருப்பதி சென்று அங்கிருந்து ஆந்திர மாநில பேருந்து மூலமாக திருமலை செல்ல இருக்கிறோம். திருமலை சென்றதும் அனைவரும் சேஷாத்ரி நகர் விடுதி எண் முன்னூத்தி மூணுக்கு சென்று நமது உடைமைகளை அங்கு வைத்துவிட்டு தரிசனத்திற்கு செல்ல உள்ளோம். தரிசனம் முடிந்து அனைவரும் ஆலயத்திலிருந்து வெளியில் வந்து அதற்கு முன்னால் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் அருகில் உள்ள ஷெட்டு, ஒரு ஒயிட் கலர் ஷெட் இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் கோயில் அருகில் உள்ள அந்த ஷெட்டுக்கு வந்து உங்களோட தரிசன லட்டை பெற்றுக்கொண்டு மீண்டும் சேஷாத்ரி நகர் விடுதி எண் முன்னூத்தி மூன்றுக்கு வந்து நமது உடைமைகளை எடுத்துக்கொண்டு ஆந்திர மாநில பேருந்து மூலமாக திருப்பதி வர இருக்கிறோம். திருப்பதி வந்ததும் அங்குள்ள பி எல் ஆர் கேண்டி என்ற உணவகத்தில் மதிய உணவை ஏற்றுக்கொண்ட பிறகு அலமேலு மங்காபுரம் சென்று பத்மாவதி தாயார் தரிசனத்தை காண உள்ளோம். அவ்வாலய தரிசனத்தை முடித்து மீண்டும் சென்னை திரும்ப இருக்கிறோம். இன்று நாம் சென்று வணங்க உள்ள இந்த திருப்பதி திருமலை தேவஸ்தானம் ஆந்திர மாநிலத்தில் வெங்கடவனம் என்ற இடத்தில் சேஷாத்ரி மலை மீது அமைந்துள்ளது. இம்மலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் எண்ணூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள மலைப்பகுதியாகும். மேலும் இது திருப்பதியிலிருந்து கர்னூல் வரை நீண்டு மடிந்த தோற்றத்தில் ஆதிசேஷனை போன்று காணப்படுவதால் தலைப்பகுதியில் திருப்பதியும் நடுப்பகுதியில் அகோபிலமும் வால்பகுதியில் ஸ்ரீசைலமும் அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி இம்மலை மீது செல்லுகின்ற போது நாம் ஏழு வெவ்வேறு மலைகளை கடந்து செல்ல இருக்கிறோம். அவைகள் தனித்தனி பெயர்கள் கொண்டு அழைக்கப்படுகின்றன. முதலாவது சேஷாச்சலம். இது தோற்றத்தில் ஆதிசேஷனை போன்று காணப்படுவதால் அம்மலை சேஷாச்சலம் என்றும், இரண்டாவது கருடாச்சலம், அம்மலை கருடனால் பூமிக்கு கொண்டு வரப்பட்டது என்பதால் அது கருடாச்சலம் என்றும், மூன்றாவது வேதாச்சலம், அவர் வேதங்களை கற்றுணர்ந்த இடம் என்பதால் அது வேதாச்சலம் என்றும், நான்காவது விருஷபத்திரி, விருஷபன் மோட்சமடைந்த இடம் என்பதால் அது விருஷபத்திரி என்றும், ஐந்தாவது ஆஞ்சனபத்திரி, ஆஞ்சன தேவி ஆஞ்சநேயரை ஈன்றெடுத்த இடம் என்பதால் அது ஆஞ்சனபத்திரி என்றும், ஆறாவதாக ஆனந்தபத்திரி, வாயு தேவனும் ஆதிசேஷனும் போட்டியிட்டு இம்மலை யார் பூமிக்கு கொண்டு வருவது என்ற போட்டி நடந்த இடம் என்பதால் அது ஆனந்தபத்திரி என்றும், ஏழாவதாக நாம் அனைவரும் சென்று வணங்க உள்ள ஆலயம் அமைந்துள்ள இடம் வெங்கடாச்சலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாறு அம்மலைகள் ஏழு தனித்தனி பெயர்களால் அழைக்கப்படுவதால் நாம் அவரை ஏழுமலையான் என்ற ஒரு சிறப்பு பெயராலும் அழைக்கின்றோம். அது மட்டுமின்றி இவ்வாலயம் சோழ மன்னன் தொண்ட தொண்டமானாலும் பின்பு வந்த மற்ற அரசர்களாலும் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிருஷ்ணதேவராயர் மற்றும் அவரது துணைவியார்கள் திருமலாதேவி, சின்னாதேவி அவர்கள் இவ்வாலயத்திற்கு பொன் பொருட்கள் நன்கொடையாக வழங்கப்பட்டு இதன் மூலமாக ஆலயத்தின் கருவறையில் உள்ள சிலைக்கு தங்கம் மற்றும் வைரத்தாலான கிரீடம் சாட்டப்பட்டுள்ளது. இதனுடைய மதிப்பு சுமார் ஐந்தரை கோடி ஆகும். ஆகவே இவ்வாலயம் உலகத்தில் ஒரு செல்வ வளமிக்க ஆலயமாக திகழ்ந்து வருகிறது. ஆலயத்தின் கருவறையில் உள்ள சிலையின் உயரம் ஒன்பதரை அடியாகும். இது சிலா தோரணங்களால் உருவாக்கப்பட்ட சிலையாகும். தரிசனத்துக்கு செல்லுகின்ற போது ஆண்கள் கண்டிப்பாக வேட்டி சட்டை அல்லது குர்தா பைஜாமா அணிந்து செல்ல வேண்டும். பெண்கள் சேலை அல்லது சுடிதாரும் கூடிய துப்பட்டா அணிந்து செல்ல வேண்டும். மற்றும் உமது தரிசன சீட்டு அடையாள அட்டை கண்டிப்பாக கொண்டு செல்ல வேண்டும். எல்லாருக்கிட்டையும் அந்த அடையாள அட்டை ஐடி ப்ரூஃப் இருக்கா? ஜெராக்ஸ் ஆர் ஒரிஜினல் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். ஃபோனில் யாரும் வச்சிருலையே? யாராவது ஃபோனில் வச்சிருக்கீங்களோ? ம், ஃபோன் அலௌடு இல்லை, அதுதான் கேட்குறேன்.
ஃபோன் அலௌடா?
ஃபோனில் யாராவது வச்சுருக்கீங்களான்னு கேட்குறேன். இல்லை, சரி. முடி காணிக்கை கொடுக்குறவங்க முடி முடி
மொட்டை.
ம் Okay. Good morning to everyone. We welcome you all on behalf of our Tamil Nadu Tourism Development Corporation. We wish you safe and pleasant journey today. We are all other today we are proceeding to Tirupati. Tirupati is a place of worship. We are going to worship Lord Balaji at Tirumala and Goddess Padmavati Temple at Tiruchanur. The distance between
First தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணதே மறுபடியும் அவர் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து நாங்கள் திருப்பதி ரீச் ஆனோடனே இந்த ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் எல்லோரும் ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ பஸ்ஸில் ஷிஃப்ட் ஆகிட்டு திருமலாக்கு ட்ராவல் பண்ணோம். அவர் டீட்டெயில்ஸ் சொல்லி முடிச்சுட்டு லட்டு எத்தனை பேருக்கு வேணும் அப்படின்றதையும் எத்தனை லட்டு வேணும் அப்படின்றதையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டாரு. எல்லாரும் அவர்கிட்டயே லட்டு வாங்க சொல்லி கொடுத்துட்டோம். அண்ட் அதுக்கடுத்து மேலே கூட்டிகிட்டு போனோடனே யார் யாருக்கு முடி காணிக்க மொட்டை அடிக்கணுமோ அவங்க எல்லாரையும் அவரே மொட்டை அடிக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே போயிட்டும் தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே வந்துருங்கன்னு சொன்னார். பட் எல்லாரும் அசம்பிள் ஆகிறதுக்கு ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாரும் மொட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அவர் காட்டேஜ் கூட்டிகிட்டு போவார். லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸ்க்கு தனியாக ரூம் இருக்குது. ட்ரெஸ் சேஞ்சும் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் இருக்குது. அங்கே போய் நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்படியே தரிசனத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ அங்கே மேலே போனதுக்கப்புறமா இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது, மொபைலெல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். தரிசனத்துக்கு அவரே ஒரு என்ட்ரன்ஸில் கூட்டிகிட்டு போய் விட்டுருவார். ஸோ உள்ளே போகிறதுக்கு டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. வெளியில் வர்றதுக்கு ஃபோர் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணி சூப்பரான தரிசனம் கிடைச்சது. நல்ல கூட்டம் இருந்தது. அதை முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே எல்லாருக்காகவும் அவர் லட்டு வாங்கி வச்சுருந்தாரு. அந்த லட்டு எல்லாருமே வாங்கிட்டோம். டோட்டல் ஃபேமிலிக்கே லட்டு வாங்கிட்டு இந்த லோட்டஸ் கண்ணில் பட்டது இது மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எல்லாரும் பஸ்ஸுக்கு ரிட்டர்ன் போயிட்டோம்.
ஸோ வெளியில் வந்தோன்னா அவர் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும், அதுக்கு பேக் சைடில் ஷெட் இருக்கும், அங்கே தான் வெயிட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தார். எல்லாருமே அங்கேருந்து வந்து எல்லோரும் மறுபடியும் காட்டேஜ்க்கு வந்து திங்ஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். எங்களுக்கு இந்த பேக்கேஜ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா நாங்கள் வெறும் டூ வீக்ஸ் இருக்கிறப்போ தான் திருப்பதிக்கு சடனாக பிளான் பண்ணோம். ஸோ எந்த ஒரு ட்ராவல் ஏஜென்ட்லேயும் டிக்கெட்ஸ் இல்லை, எங்களால் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ரைவேட்டாகவும் டிரான்ஸ்போர்ட்டில் ட்ரை ட்ரையல் பண்ணோம். பட் ட்ரை பண்ணதில் கிடைக்கல. ஸோ இதில் மட்டும்தான் எங்களுக்கு கிடச்சிது. அதனால் நாங்கள் இதுவே யூஸ் பண்ணிக்கிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது தரிசனம். பட் இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னது அப்படின்னா, நம்ம வந்து நம்ம நினச்சபடி நாங்கள் எங்கேயும் வந்து சுற்றியெல்லாம் பார்க்க முடியாது, பர்ச்சேஸ் எல்லாம் பண்ண முடியாது. கைட் சொல்கிற மாதிரி ஓடணும். ஏன்னா இது One Day trip. So காலையில் ஏறி நைட் போய் இறங்கணும் அப்படின்னா அவங்க சொல்கிற மாதிரி தான் கேட்கணும். அது மட்டும்தான் இதில் டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். பட் தரிசனம் வேணும் இமீடியட்டாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த ட்ராவல்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட பெட்டர் ஆப்ஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நாங்களும் ட்ரை பண்ணுறோம். அண்ட் இதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சிலத்துக்கு சார்ஜஸ் வரும். அந்த சார்ஜ் எதுக்காக வரும் அப்படின்னா, மட் மொட்டை அடிக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடியணும் அப்படின்னா கொடுங்க அப்படின்னு. அண்ட் அதை தவிர்த்து லட்டு வாங்குறதுக்கும் கொஞ்சம் சார்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து நம்மளோட டூர் கைடை பொறுத்து அந்த சார்ஜ் வரும். அண்ட் கீழே வந்து பத்மாவதி அம்மன் டெம்பிளுக்கு அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. ஃப்ரீயாக இருந்ததுன்னா ஃப்ரீ தரிசனத்தில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா சார்ஜபிள். நாங்கள் போனது ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்றதால எல்லாருமே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்களால் கீழே பத்மாவதி அம்மன் டெம்பிளை வந்து விசிட் பண்ண முடியல. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் மதுரையிலேருந்து தான் ட்ரை பண்ணோம் அப்படின்னு. நாங்கள் ரிட்டன் மதுரைக்கே போயிட்டோம். அதனால் டை டைம் ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னு நாங்கள் வந்து அப்படியே பஸ்ஸு கிளம்பிட்டோம். கீழே போய் லன்ச் சாப்பிட்றதுக்கே ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஃபைவ் தேர்ட்டி சம்திங் தான் ரீச் ஆகணும் கீழே திருப்பதிக்கு. பிஎல்ஆர் கேண்டி அப்படின்ற ரெஸ்டாரண்ட்டில் கீழே இருக்குது. ஸோ அங்கே போய் லன்ச் முடிச்சுட்டு நாங்கள் மதுரை கிளம்பிட்டோம். எங்களோட வந்தவங்கெல்லாம் பத்மாவதி அம்மன் டெம்பிளுக்கு போயிட்டு அப்படியே திருத்தணி போய் நைட் டின்னர், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருந்த அதே மெனு தான். அதை அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க சென்னைக்கு போயிட்டாங்க. ஸோ இதுதான் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் இதில் மறக்காமல் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட ஐடி கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. உள்ளே மூணு இடத்துல செக் பண்ணுவாங்க கோயிலில், அதை மறக்காமல் எடுத்துக்கிட்டு போங்க. அண்ட் ட்ரெஸ் கோட் மறந்துடாதீங்க. அவர் சொன்ன மாதிரியே லேடிஸ்க்கு சாரீ இல்லைன்னா சுடிதார் வித் துப்பட்டா, ஜென்ஸ்க்கு வேஷ்டி இல்லைன்னா தோத்தி அண்ட் பைஜாமா. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னோடய பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.